எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த இந்த கோழி கூண்டு பற்றின விஷயத்தை தான் நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த கோழி கூண்டை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க தொடர்ந்து. இது பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுங்க. அப்போவே வந்து எல்லா செலவும் சேர்த்து ஒரு 40,000 பக்கம் செலவாச்சுங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கோழி வளர்த்தோன்னு முடிவு பண்ணிட்டோம்னாலே நல்லா வந்து அந்த கோழி கூண்டு இல்லைன்னா வந்து கோழி அடையிறதுக்கு ஒரு நம்ம பாதுகாப்பான ஒரு இடத்த வந்து நம்ம உருவாக்கி விட்டோம்னா தான் அது வந்து நல்லபடியாக வளருங்க. அது நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, எந்த கோழியாக இருந்தாலும் சரி. நான் பார்த்திங்கன்னா இன்னும் அம்மா வீட்டில் தாங்க இருக்கிறேன். குழந்த வந்து 40 நாள் தான் ஆகுது. ஒரு 2 மாதம் முடிஞ்சு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து சின்ராஸ் கொஞ்சம் எல்லாமே கழுவி விடுறேன்னு சொன்னார். அதனால் உனக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்க, ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு வந்து இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ எடுத்து அனுப்புனாருங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா கோழி கூண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா பாம்பெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அது நம்ம வந்து சாலையோடு இப்போ நாங்கள் வந்து தங்கி இருக்கிற இடம் சாலையோடு சேர்த்து கோழி பண்ணை அந்த கோழி இருக்கிற இடம் இருக்கிறனால பார்த்திங்கன்னா ரொம்பவே சுத்தமாக கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா குழந்தைகளாக இருக்கிறதே ஒரு நேரம் பூச்சி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு ஒரு கண்ணால் உள்ளெல்லாம் நல்லா வந்து கூட்டி சுத்தமாக வச்சுக்கோங்க. அந்த 810 மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே போட்டிங்கன்னா அந்த வாசத்துக்கு வந்து எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கத்தாழையெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் கொஞ்சம் நட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்கு, தப்பு அப்படின்னா இந்த வந்து இந்த வலை அடிச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த வலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இரும்புன்னு இல்லாமல் கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக்கோடு சேர்ந்த மாதிரி, அதனால் கொஞ்சம் அந்த வலை மட்டும் இதாயிருச்சு. அதாவது மேலே போட்டிருக்கிற வலை பார்த்துக்கோங்க, அது வந்து இரும்பு, அது வந்து நல்லா இருக்குது. அது கொஞ்சம் பத்தாதனால அப்போதைக்கு வந்து வேறு வழி இல்லாமல் இதை அடித்தோம். ஆனால் அது வந்து கொஞ்சம் நல்லா இல்லைங்க. அதை மட்டும் பார்த்து பண்ணிக்கோங்க. ஒரே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் போட பாருங்கள். மேலே வந்து இந்த சிமெண்ட் சீட்டு பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறோங்களா, நாங்கள் பண்ண ஒரு பெரிய பெரிய தப்பு, அதை வந்து யாருமே கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டோட தப்பு கிடையாதுங்க. அது வந்து தாராளமாக நம்ம போட்டுக்கலாம். ஆனால் வந்து மேலே வந்து எந்த மரமும் இருக்கக்கூடாது. எந்த மரம் அப்படிங்கிறத விட முக்கியமாக தென்னை மரம் இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து தெரியாமல் அதை அப்போதைக்கு அந்த யோசனை இல்லாமல் தென்னை மரத்தில் வந்து அந்த தென்னை மரத்துக்கு அடியில் தாங்க இந்த கூடே போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா எப்போயாவது தேங்காய் விழுகிறப்ப இந்த மட்டை விழுகிறப்பெல்லாம் இந்த வந்து ஓடு ஒவ்வொன்றா உடஞ்சிக்கிட்டு இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிப்போச்சு. அதனால் அந்த தப்பை மட்டும் பண்ணாமல் பார்த்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கு விடுற மருந்து எல்லாமே அது வந்து எனக்கு என்னையோட பார்த்திங்கன்னா சின்ராஸ்க்கு நல்லா தெரியும். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா அந்த கண்ணில் விடுற மருந்து, பேன் மருந்து, அதாவது அந்த கூண்டுக்குள்ளே அடிக்கிற அந்த மருந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு அந்த மருந்து பேரெல்லாம் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுக்குறேன். நம்ம எவ்வளோ தான் சுத்தமாக பார்த்து பார்த்து வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் பேன் வந்து வந்துடும். அதுக்கு வந்து இந்த எருக்கலையெல்லாம் அளவாக பேன் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அந்த எருக்கலை பிடிங்க. அந்த எருக்கலை செடி இருக்குங்க இல்லையா, அதோட அப்படியே கொஞ்சம் கொத்தா வந்து கொஞ்சம் நிறையா உடச்சிட்டு வந்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்த பேனெல்லாம் வந்து அதில் ஒட்டிக்குன்னு சொல்லுவாங்க. நாங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துருக்குறோம். இருந்தாலும் நம்ம பேன் வந்து அளவு இல்லாமல் கொஞ்சம் நிறையா போயிடுச்சு அப்படின்னா நம்ம மருந்தே அடிச்சாகணும். நாங்கள் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் பேன் கொஞ்சம் இருந்த மாதிரி தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு உள்ளேயும் வந்து கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு போட்டு மருந்து மடிச்சுட்டு கோழிக்கும் பார்த்திங்கன்னா அன்றைக்கே வந்து கோழியையும் பிடிச்சி நம்ம அந்த மருந்தெல்லாமே கோழிக்கும் கொடுத்துருவோன்னு. அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த பேனெல்லாம் போகும். அந்த பிறந்த குஞ்சு கோழிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பேன் பிடிச்சிருச்சு அப்படின்னா கோழி குஞ்சு வந்து தின்னே ஓடுங்க. அதனால வந்து கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடை வைக்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். வேணா நான் வந்து லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேனுங்க, வேணா செக் பண்ணி பாருங்கள். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, அடையலாம், ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். புதுசாக வைக்கிறவங்க கூட வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த கோழி பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ கடைசியாக பொரிச்சதுங்க. இந்த மாதிரி கருப்பு கோழியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. எப்போ அந்த கோழி வளர்த்துறது வந்து நாங்கள் ஆரம்பித்தோன்னு பார்த்திங்கன்னா, எங்கள் கண்ணாலத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்னதாக ஒரு அப்படியே அடைச்சி வந்து கோழி வந்து வளர்த்திட்டு இருந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதை விட்டுட்டாங்க. கல்யாணம் ஆனப்போ பார்த்திங்கன்னா 2020 கல்யாணம் ஆச்சுங்க. அப்போ வந்து இந்த கொரோனா வந்தங்காட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் சும்மாவே இருக்கிறோமா, அதனால் வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்திங்கன்னா அந்த கோழி வளர்த்துறது வந்து சரி நம்ம தான் அது தெரியுமில்ல வளர்த்தலாம்னு சொல்லி போட்டு சும்மா அளவாக வாங்கி விட்டோம்ங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஊர்லேயே வந்து நம்ம தாங்க கோழி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அத்தனை கோழி இருந்துச்சு, நல்லா வந்து சேல் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அப்போ விலையுமே நல்லா வந்து கிடச்சிது. இந்த கூண்டு பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இதை வளர்த்தலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நான் வந்து குழந்த வந்து தம்பி ஃபஸ்ட்டு தம்பி பிறந்தப்ப பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் எங்கிட்ட கூட சொல்லாமல் வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த கூண்டு வந்து போட்டார். சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா அந்த காக்காய் ஊற கூடு வச்சு கூடு வச்சு நல்லா அதில் ஒன்று ரெண்டு கீழே விழுந்துருதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கூடு வச்சுருந்துருக்குது. அதோட உழைப்பு வந்து அப்படியே மொத்தமாக கீழே விழுந்துருச்சு. இதை வந்து நம்ம அழுங்காமல் எடுத்து மரத்தில் வந்து வச்சு விட்டுறலாம். பாவம் அந்த காக்கா வந்து மறுபடியும் தேடிட்டு இருக்கு. அப்புறம் மறுபடியும் அதை கட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ அந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா நிறைய கோழி கொடுத்துட்டு இருந்துட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அப்படி அப்படியே விட்டாச்சு. அப்புறம் அந்த ஒரே ஒரு கோழி மட்டும் பார்த்திங்கன்னா இந்த சாம்ப கலர் கோழி வந்து சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதை அப்படியே 4 வருஷமாக விட்டுட்டோம். அது வந்து நல்ல பேரோட கோழி. இப்போ பார்த்திங்கன்னா சேவல் வாங்கி விட்டு அதிலிருந்து வந்து ஒரு பேட்சை நாங்கள் எடுத்துட்டோம். ஏன்னா அது அந்த வர்க்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதிலிருந்து வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்திங்கன்னா அது முட்டை வச்சு கரெக்டாக பார்த்து அடை வச்சு வந்து அதிலிருந்து ஒரு பேட்ச் வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அப்போ அது வந்து நிறைய பேட்ச் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் நாலு நாளாக வாங்கி வாங்கி சேர்த்து சேர்த்து இப்போ நிறையா ஆயிடுச்சுங்க. இந்த இடமே பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு சும்மா தான் இருக்குது. மாடெல்லாம் குறைச்சிக்கிட்டோம். அதனால் வந்து இந்த இடத்தையுமே வலையை வச்சு அடைச்சி பார்த்திங்கன்னா உள்ளே கோழி விட்டுறலான் இருக்கிறோம். அந்த பிளான்லாம் இருக்குதுங்க. கொஞ்சம் வந்து பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கிறங்காட்டி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்குறோம். கண்டிப்பாக பண்ணிடலாமுங்க சீக்கிரமாகவே. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்காக கஷ்டப்பட்டு நம்ம வந்து உழைச்சாதான் அது வந்து கிடைக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இப்போ கோழி வளர்த்தோணும் அப்படின்னா அதை ப்ராப்பராக பார்த்தோம்னா தான் வந்து அதிலிருந்து நம்ம நல்லபடியாக லாபம் எடுக்க முடியும். ஆனால் உண்மையை சொல்லணும்னா மாடு வளர்த்துறத விட ஆடு கோழின்னு நல்ல லாபம் இருக்குதுங்க. நம்ம வந்து அதில் வந்து நம்ம முதலீடு கம்மியாக போட்டாலும் வந்து நம்ம ஓரளவுக்கு லாபம் எடுக்கலாம். ஆனால் வந்து மாடு பார்த்திங்கன்னா மாடு தீனி தவிடு புண்ணாக்குன்னு ஏகப்பட்டது போட்டால் தான் நமக்கு வந்து அந்த பால் வந்து கிடைக்குது. அது பால் வந்து நல்ல ரேட்டுக்கும் கிடைக்கிறது இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா உண்மையாகவே மாட்டை விட வந்து நம்ம கோழி ஆடு அதுதாங்க கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து இட வசதி இதெல்லாம் இருந்துச்சுன்னா தாராளமாக வளர்த்துங்க. ரொம்ப இல்லைனாலும் இப்படி தோட்டங்காடெல்லாம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு வலை அடைச்சி அளவாக வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து வளர்த்தலாம்.
ஆனால் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா, அந்த கோழி வந்து சுற்றி வந்து காடு இருக்குதுங்க. சுற்றி எல்லாருமே வந்து வெள்ளாமை வைப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கோழியெல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனையாகி போயிடும். அதனால் வந்து நம்ம அதை பார்த்துக்கணும். நம்மளே இப்போ போட்டிருந்தாலும் அடுத்த காட்டிலேருந்து கோழி வந்துச்சுன்னா நமக்கும் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி தான் அவைகளுக்கும் இருக்கும். அதனால் வந்து அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு முட்டை ஒன்று பார்த்திங்கன்னா எப்படியோ உடஞ்சி போச்சு. அது வந்து சின்ராசு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக செல்லை வச்சு போட்டு வந்து போயிட்டாரு. அழுங்காமல் வந்து அந்த காக்கா அழுங்காமல் இந்த முட்டையை சாப்பிட்டு போய்கிட்டு பாவம். அதுகளும் ரொம்ப நாளாக தொலைவி தொலைவி ஒன்றும் முட்டை கிடைக்கிறதில்ல. நாங்கள் வந்து காலையில் வச்சவொடனே பெரும்பாலும் எடுத்துருவோம். என்னைக்காவது ஒரு நாள் தான் அதுக்கு சிக்கும். சரி உடஞ்சிருச்சுல இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்திங்கன்னா விட்டாச்சு. ஆனால் இது நம்ம பண்ணுறதும் கொஞ்சம் தப்பு தான். ஏன்னா சாப்பிட்டு போச்சுன்னா அன்னாட வந்து அந்த டேஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வருங்க. சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு அப்புறம் நம்ம வந்து கவனமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுவும் டெய்லி வந்துட்டு வந்துட்டு ஏமாந்துட்டு போகுது. அதனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து வச்சுருக்கிறாரு. ஆனால் அந்த காக்கான்னு இல்லைங்க, எல்லா உயிரினத்திட்டிருந்துமே பாருங்கள் ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும். இந்த மனுஷ பயலுக மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று போதும் வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்ததுக்கு வந்து வழி விட்டுரும். அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து பகிர்ந்து சாப்பிட்ணும், எல்லாமே வச்சுக்கணும் அந்த மாதிரி நினைப்பாங்க. ஆனால் மனுஷங்க மட்டும்தான் பார்த்திங்கன்னா ரொம்ப சுயநலம் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. எல்லாமே தனக்கு தான் வேணும். அது வந்து அவர் ஒரு குடும்பத்துக்கு சுயநலமாக பார்த்தா பரவாயில்ல, ஆனால் அடுத்தவங்களை கெடுத்து வந்து அந்த சுயநலமாக வந்து பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் எல்லா உயிரினமுமே பார்த்திங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே கொடுத்துட்டே தனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன தான் வந்து சாப்பாட்டுக்கு அப்படின்னு சண்டை கட்டிக்கிட்டாலும் தனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு போதும் அப்படின்னா அடுத்ததுக்கு வந்து விட்டுரும். ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது. பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும், என்னவாக இருந்தாலும் சரி, இன்னும் வேணும் இன்னும் வேணும் எனக்கு தான் வேணும்னு நினைப்பாங்க. ஓரளவுக்கு கோழி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தானுங்க. சின்ராசுக்கு பார்த்திங்கன்னா இதை பற்றி கொஞ்சம் நல்லாவே அனுபவம் இருக்குது. தோட்டம் போயிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா வீடியோவுமே வருங்க. நம்ம அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து கொஞ்சம் நம்ம தோட்டங்காடு விவசாயத்தை பற்றினா நம்ம வீடியோ வந்து போட போகிறோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன டவுட்னாலும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து சின்ராஸ் கேட்டு உங்கள் டவுட் எல்லாத்தையுமே வந்து நான் கிளியர் பண்ணிடுறேன். வேறு ஏதாவது வீடியோ வேணுனாலும் வந்து கேளுங்க, நாங்கள் வந்து போடுறோம். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ தான் நம்ம சேனலை வந்து முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கோழி நிறையா பேர் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சீக்கிரமாக வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். சரிங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.